எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி subscribe செய்து கொள்ளுங்கள்.
வெள்ளம் மார்ந்து மிளிர் செஞ்சடை தன்மேல் விளங்கும் மதிசூடி, வெள்ளமார்ந்து மிளிர் செஞ்சடை தன்மேல் விளங்கும் மதிசூடி, உள்ளமார்ந்த அடியார் தொழுதேத்த உகக்கும் அருள் தந்து, உள்ளம் மார்ந்த அடியார் தொழுதேத்த உகக்கும் அருள் தந்து, எம் கள்ளம் மார்ந்து கழிய பழி தீர்த்த கடவுளிடம், எம் கள்ளம் மார்ந்து கழிய பழி தீர்த்த கடவுள் இடம் எல்ப புள்ளை ஆர்ந்த வயலில் விளைவால், வயலில் விளைவால் புள்ளை ஆர்ந்த வயலில் விளைவால் வளமல்கும் புகலூரே. தென் இலங்கை அரையல் வரை பற்றி எடுத்தான் முடி தென்தோள், தென் இலங்கை அரையல் வரை பற்றி எடுத்தான் முடி தென்தோள், பல் இலங்கு விரலால் நெறிவித்து இசை கேட்டு அன்றருள் செய்த, கல் இலங்கு விரலால் நெறிவித்து இசை கேட்டன்று அருள் செய்த, இலங்கு சடையான் மடமாதொடு மேவும் இடம் எல்ப ஆமின் இலங்கு சடையான் மடமாதொடு மேவும் இடம் எல்ப பொல் இலங்கு மணிமாளிகை மேல், பொன் இலங்கு மணிமாளிகை மேல் மதிதோயும் புகலூரே.
திருஞானசம்பந்த பெருமான் அருளிய தேவார திருப்பதிகத்தில் புகலூர் பற்றிய 7ம் 8ம் பாடல்கள் இவை. கங்கை நீர் அடங்கி விளங்கும் செஞ்சடை மேல் பிறைமதியை சூடி தம்மிடம் மனம் ஒன்றிய அடியவர் தொழுது ஏத்த அவர்கள் மனம் மகிழும் அருளை புரிந்து என்னை பற்றிய வினையையும் பழியையும் தீர்த்து அருளிய கடவுள் உறையுமிடம், மீன் கொத்தி முதலிய பறவை இனங்கள் மீன்களை கவர வந்து தங்கும் வயல்களின் விளைவால் வளம் மல்கிய புகலூர் ஆகும். அழகிய இலங்கை அரசனாகிய இராவணன் கயிலை மலையை இரு கரங்களாலும் பற்றி எடுத்தபோது அவனுடைய தலைகள், திண்ணிய தோள்கள் ஆகியவற்றை தன் கால் விரலால் நெரித்து பின் அவன் சாமகானம் பாட கேட்டு அவனுக்கு அருள் செய்தவனாகிய தாழ்ந்த சடைமுடி உடைய பெருமான் தன் தேவியோடு மேவும் இடம், மதிதோயும் அழகிய மாளிகைகள் நிறைந்த புகலூர் ஆகும் என்பது இவ்விரு பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.